என் தங்கப்பிள்ளையே, இன்று மங்கள செவ்வாய் கிழமையினுடைய வெற்றி விடியலில் என் பிள்ளை நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தில் உனக்கான வெற்றி செய்தியினை கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை உனக்கான விஷயங்களை எல்லாம் உன்னை தேடி தேடி வந்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வராகி என்னை அவமதிக்காமல் அம்மா வாக்கினை முழுமையாக கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உன் முன்னால் நடக்கும். என் குழந்தையே, மற்றவர்கள் மனது மகிழும்படி நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக நீ சரியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாய் என்று அர்த்தம். அத்தகைய வாழ்க்கை பாதையை இறுதி மூச்சு இருக்கும் வரை ஒரு நாளும் தவற விட்டு விடக்கூடாது. நல்ல விடியல் உனக்கானதாக இருக்கும் பொழுது என் பிள்ளை மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே மனமகிழ்ச்சி ஒன்றைத்தான் நீ பரிசாக கொடுக்க வேண்டும். தவறுகளை செய்து விட்டாயானால் அந்த தவறை மறைக்காதே. அதே நேரத்தில் நல்லது செய்தாயானால் ஒரு பொழுதும் அதை மற்றவர்களிடத்தில் சொல்லி காட்டாதே. கோபம் எப்பொழுது உச்சத்தை தொடுகின்றதோ அந்த நேரத்தில் அமைதியாக இருந்துவிடு. பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் அந்த நேரத்தில்தான் அதிகப்படியான கவனத்தோடு இருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது யாருக்கும் வாக்கு கொடுத்து விடாதே. நீ சந்தோஷத்தில் இருக்கிறாய் என்பதற்காக உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று வாக்கினை கொடுத்துவிட்டு அதன் பிறகு அதை செய்ய முடியாமல் தவித்து நிற்கும் பொழுது வேதனைகள் உனக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு நிறைய பேர் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு இதுவும் ஒரு காரணம். மகிழ்ச்சியில் வாக்கை கொடுத்து விட்டோமே, இனி என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லி இங்கே விழி பிதுங்கி நிற்பவர்கள் ஏராளம். துன்பத்தில் யாரையும் எடை போட்டு விடக்கூடாது. அவரவர் கஷ்டம் அவர்களுக்கு. அதனால் அந்த நேரத்தில் அவர்களை எடை போட்டு அவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யாதே. சந்தோஷமான நேரத்தில் யாரையுமே ஒதுக்கி விடாதே. எல்லோரையும் அந்த நேரத்தில்தான் நீ ஒன்று திரட்டி அந்த சந்தோஷத்தை அவர்களுக்கும் பரிசாக கொடுக்க வேண்டும். வாழ்க்கையில் ஒரு பொழுதும் யாரையும் ஏமாற்றி அந்த ஏமாற்றத்தை அவர்கள் அனுபவிக்கும் பொழுது அதை நினைத்து ரசித்து ஒரு பொழுதும் சிரிக்கக்கூடாது. உனக்கு இது போன்று நடந்தால் உன் மனது எத்தனை வேதனைப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆத்திரம் வரும் பொழுது ஒரு நாளும் முடிவு எடுக்கக்கூடாது. என் பிள்ளையே, ஆத்திரம் வந்துவிட்டது என்றால் ஒன்று அதை அடக்க வேண்டும், இல்லை என்றால் கட்டுப்பாடோடு நின்று பேச வேண்டும். அவசரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கக்கூடாது. சட்டென்று இதை முடிக்க வேண்டும் என்று சொல்லி அவசர அவசரமாக ஒரு விஷயத்தை செய்து முடிக்க நினைக்காதே. அதன் பின்னால் ஒரு நாள் மிகுந்த வேதனையை நீ அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துவிடும். அவசரமாக செய்யும் பொழுது எதை பற்றியும் யோசிக்காமல், எந்த ஒரு விஷயமும் எப்படி நடக்குமோ என்பதை பற்றி சிந்திக்காமல் செய்து கொண்டிருந்த ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு நாள் அன்று நாம் இதை செய்யாமல் இருந்திருக்கலாமே என்று யோசிக்கத்தானே வைக்கும். என் பிள்ளையே, தெய்வம் உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் யாராலும் எவராலும் எப்பொழுதுமே தடுக்க முடியாது. அது உன்னை வந்து நிச்சயமாக சேரும். அதனால் எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாயோ அந்த விஷயத்தை என் குழந்தை சர்வ நிச்சயமாக உனதாக்கி நீ அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். அழகாக தெரிவது எல்லாம் மனதிற்கு பிடிக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் எந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் உன் மனதிற்கு பிடிக்கின்றதோ அதை நீ எப்பொழுது பார்த்தாலும் உன் மனதிற்கு அத்தனை பிடித்தமானதாகத்தான் அது தோன்றும். அதனால் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உனக்கான வெற்றியினை பெறுகின்ற நேரத்தில் என் பிள்ளை நீ மிகுதியான கவனத்தோடு இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உதவிகளை செய்வது நிச்சயமாக நியாயமான ஒரு விஷயம்தான். அதை வாழ்க்கையில் உயர்ந்தவர்களுக்கு செய்வதை விட ஒருவரை வாழ்க்கையில் உயர்த்துவதற்காக செய்ய வேண்டும். பார்க்கின்ற அனைத்தையும் மனதிற்கு கொண்டு சென்று விடக்கூடாது. மனதில் நினைப்பதை அனைத்தையும் பேசிவிடவும் கூடாது. இந்த இரண்டுமே பிரச்சனைகளை உருவாக்கும். நீ பார்த்து விட்டாயா, அதை எங்கே எப்படி எடுத்துச் சொல்ல வேண்டுமோ சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் அதை எடுத்துச் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் மனதில் மற்றவர்களை பற்றி நினைக்கின்ற விஷயங்களை கூட இன்னொருவர் முன்னிலையில் சட்டென்று பேசி உடைத்து விடக்கூடாது. இந்த இரண்டுமே ஒரு நாள் பிரச்சனையில் முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டமான விடியல். இந்த விடியல் உனக்கு தரப்போகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்னவென்று சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அன்பு காட்டுவதற்கு இங்கு முகங்கள் ஒரு நாளும் தேவைப்படுவது கிடையாது. அவர்களினுடைய முகவரியும் என்னவென்று ஆராய வேண்டிய தேவையும் கிடையாது.
நிச்சயமாக உன்னை நினைக்கும் உண்மையான நினைவுகள் மட்டுமே அது போதுமானது என்பதனை புரிந்து கொண்டாலே இந்த வாழ்க்கையில் நினைவுகளை தாண்டி சந்தோஷங்களை தாண்டி வேறு எதுவுமே தேவையில்லை என்று நிச்சயமாக தோன்ற வைக்கும். தன்னை பெற்றவர்களுக்கும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் துரோகத்தை செய்துவிடக்கூடாது. உனக்கானது நீ செய்வது சரி என்று படும் பொழுது அதை பெற்றோர்களின் ஆசிகளோடு நீ பெற்றுக்கொள்ள துடிக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் தனித்து நின்று மற்றவர்களின் முன்னிலையில் அவமானப்படுத்த துணியாதே. எங்கு எப்பொழுது என்ன நடக்கும், யார் காலை வாரி விடலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற உலகம். வெற்றி என்பது எப்பொழுதுமே ஒரு நிழல் போலத்தான். நீ அதை தேடி போக வேண்டியது ஒரு நாளும் இல்லை. நீ எப்பொழுது வெளிச்சத்தை நோக்கி நடக்கின்றாயோ அப்பொழுது அந்த வெற்றி நிழல் போல உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயங்களை பேசிக்கொண்டிருப்பார்கள். இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்று நீ ஆரம்பித்தாயானால் உன்னுடைய ஆயுள் முழுமையும் இருந்தாலும் போதாது. நிச்சயமாக அவர்களிடத்தில் உன்னை நிரூபித்து விடவும் முடியாது. உன்னுடைய வாய்ப்புக்காக வாழ்க்கை முழுவதும் காத்திருந்து கொண்டிருக்கின்றாய். எவன் ஒருவன் தன் வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருக்கின்றானோ அவன் சாதாரண மனிதன். எவன் தனக்கான வாய்ப்புகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றானோ அவன்தான் மாமனிதன். இதை சர்வ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். தனக்கென்று வாய்ப்புகளை தானே உருவாக்கி கொள்பவன்தான் மேதை என்பதனையும் புரிந்து கொள். நீ யார் என்ற முடிவை நீயே எடுத்துக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஆடம்பரத்தை விரும்புவது தவறான காரியம் இல்லை. ஆனால் ஆரம்பத்தை மறந்து இந்த ஆடம்பரத்தை தேடுவதுதான் தவறு என்பதனை புரிந்து கொள். ஒருவரினுடைய வசதியோ பணமோ அழகோ அவரை உயர்த்துவதில்லை. அவரின் நல்ல செயல்கள்தான் அவர்களை வாழ்க்கையில் உயர்த்தி காட்டும். நல்லதையே நினைத்து நல்லதை செய்வாயானால் உன்னுடைய பெயரும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மேலோங்கி நிற்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வெறுப்போடு 100 பேரிடத்தில் பழகுவதை விட சிரிப்போடு ஒருவரோடு பழகு. அந்த உறவுதான் வாழ்க்கையில் சிறந்ததும் நிலையானதும் கூட.
தவறி விழுந்த விதையே முளைக்கும் பொழுது தடுமாறி விழுந்த உன் வாழ்க்கை மட்டும் சிறக்காமல் போய்விடுமா? நம்பிக்கையோடு எழுந்து நில். நிச்சயமாக உனக்கான அத்தனையையும் நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய மனது எப்பொழுது எல்லாம் குழப்பத்தில் இருக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருப்பது ஒன்றுதான் உனக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். அதனால் குழப்பங்கள் வரும்பொழுது சட்டென்று மனதை தளர விட்டு விடாதே. உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ளும் வரை என் பிள்ளை அமைதி காத்து அதை உன்னுடைய வெற்றியாக நீ மாற்றிவிட்டாலே போதும். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாறும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.